இப்போ அளவு ஜாக்கெட் பிரகாரம் பேக் பண்ண போட்டிருக்கோம். அளவு ஜாக்கெட்டு இது அளவு ஜாக்கெட்டு. உயரம் வந்து பதிமூன்றரை. அளவு ஜாக்கெட் பிரகாரம் வெட்டிருக்கோம். அளவு துணி கொடுத்துருக்காங்க. இது லைனிங்கில் இந்த பேட்டர்ன் போடுறோம். உயரம் பதிமூன்றரை வச்சுட்டோம். இப்போ ஷோல்ட்ரு இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து இங்கே அகலமாகவும் இங்கே சின்னதாகவும் இருக்குது. அப்படிதான் அளவு ஜாக்கெட்டில் இருக்குது. இங்கே சின்னது மேலே போகும்போது பெருசாக போகுது. அது மாதிரி தான் கழுத்து வரைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கழுத்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால், இங்கே ரெண்டே முக்கால் இருக்குது. முண்டா இறக்கம் எவ்வளோ? முண்டா இறக்கம் வந்து அஞ்சு இன்ச்சு இறக்கிருக்கோம். பேக்கில் வந்து இருபத்தி மூன்றரை இருபத்தி மூன்றரை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சா கம்மியாக வரும். இருபத்தி மூன்றரை இங்கே கரெக்டாக இப்படி வச்சுங்க, கிராஸாக வச்சுங்க. வச்சுட்டு அப்பர் செஸ்ட் வந்து இருபத்தி ஒன்று எல்லாமே கரெக்டாக போட்டோம். முண்டா வந்து லைட்டாக இந்த இடத்துல கொஞ்சம் நவுத்திங்க. கழுத்து வந்து இந்த இடத்துல இப்படி தைக்கிறோம், இந்த இடத்துல வெட்டுறோம். தைக்கிறது இங்கே தைப்பாங்க. இங்கே தைக்கும் போது கரெக்டாக வந்து இந்த இடத்துல தைக்கிறாங்க. முண்டா வரைஞ்சது வந்து இந்த இடத்துல வந்து லைட்டாக கொஞ்சம் நவுத்திங்க. ஏன்னா பாடி பெரிய பாடினால நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, அதுக்கு தகுந்த மாதிரி நவுத்திட்டோம். நவுத்திட்டு எல்லாமே இப்படி போட்டோம். இப்போ சைடு இங்கே வச்சுட்டோம். சைடு இங்கே மார்க் பண்ணி லைட்டாக கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கிட்டேன். இப்போ முண்டா பார்க்க போகிறோம். முண்டா ரவுண்டு முண்டா ரவுண்டு கரெக்டாக இங்கே வச்சுட்டேன். பர்ஃபெக்டாக வைக்கப்பட்டது. ஓகே, இப்போ பேக் ரவுண்டு பார்க்க போகிறோம். பேக் ரவுண்டு எப்படி பார்க்குறதுன்னு பாருங்கள். இதில் பாதி மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு இங்கே வச்சுருங்க. தைக்கிறது இங்கே தைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு அப்படியே மெதுவாக வந்து இப்படி வச்சு பேட்டர்ன் வச்சு பாருங்கள். கரெக்டாக கழுத்து வந்து இதுலேருந்து அப்படியே நேராக போய் இப்படி திரும்புகிற மாதிரி வச்சுருக்கேன். இப்படி வச்சுருக்கோம். இப்படி தான் நீங்கள் கழுத்து பார்க்கணும். கழுத்து பார்த்தா இப்படி பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ பேக்கை மட்டும் வெட்டிடுவோம். அப்புறம் இடுப்பு வந்து முப்பத்தி நாலு, எட்டரை ப்ளஸ் ஒன்னே கால் ஒன்றரை. சிம்பிளாக ஒரு ஜாக்கெட்டை வந்து எப்படிலாம் சிம்பிளாக வெட்டலாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். எல்லாருமே இந்த பேட்டர்னை பார்த்து லைக் பண்ணுங்கள். இப்போ பேக்கு வெட்டும் பயிற்சியை பார்த்து பேக்கை வெட்டுவதை பாருங்கள். ஈஸியாக அப்படி பேக்கை வெட்டி வெளியே வர போகிறோம் பாருங்கள்.
இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க. இங்கே வரும்போது ஒரு புள்ளி மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க. பேக் மட்டும் கொஞ்சோண்டு மேலே ஏற்றிக்கோங்க லைட்டாக ஒரு, ஏன்னா பேக் அந்த அந்த இடத்துல விரி இதாகும். இப்போ பேக் கழுத்து வெட்ட போகிறேன். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு நம்ம பேக் வெட்டுறோம். கழுத்து இங்கே சின்னது, இங்கே பெருசு. அப்படியும் சில பேர் வர்றாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கழுத்தை வெட்டணும். இப்போ பேக் கழுத்து வெட்டிட்டோம். அவங்க ஷோல்ட்ரு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டரை பாருங்க, அப்படி அழகாக வந்துருச்சு. இங்கேருந்து பத்தரை இன்ச்சு இருக்கான்னு மட்டும் பார்க்கணும். பத்தரை வந்துருச்சு. எல்லாமே கரெக்டாக கரெக்டாக வந்துருச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இது மாதிரி தான் அளவு ஜாக்கெட்டுக்கு இதுக்கு சரியாக இருக்கான்னு ஒரு செக்கிங் பண்ணிக்கணும். கரெக்டாக வந்துச்சு. கரெக்டாக ஒரு புள்ளி வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக அந்த கழுத்து வந்து கரெக்டாக உட்காந்துருச்சுன்னா ஓகேன்னு அர்த்தம். இது மாதிரி பேக்கை நீங்கள் வெட்டி பாருங்கள். நாற்பத்தி நாலு இன்ச்சு பா பாடிக்கு நம்ம பேக்கு முண்டா எல்லாமே கரெக்டாக வெட்டியிருக்கோம். இதே மாதிரி வெட்டி பாருங்கள். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.
இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை நீளம் ஏழரை, ஏழே முக்கால் வச்சுருக்கேன். ஏழே முக்கால் வச்சுட்டு அழகாக ஒரு கோடு போட்டோம். இப்போ இது ஏழரை, இது எட்டரை. ஏழரை இங்கே வச்சுட்டேன். ஏழரையில் பாதி மூணே முக்கால். சிம்பிளாக எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணுங்க. அது கணக்கை போட்டு உடைக்கணும், இப்படி கணக்க வேண்டியது இல்லை. பாதி அப்படியே அடிங்கையாக வைங்க. வச்சிங்கன்னா இது வந்து எட்டரை வந்துடும். இங்கே வச்சிங்கன்னா எட்டரை கரெக்டாக காமிக்கும். கை லூஸு கை லூஸ் பதிமூன்றரை எல்லாமே வந்துருச்சு. எல்லாமே வச்சுட்டோம். இப்போ கோடு போடுறோம். மேலாக ஒரு கோடு, அப்படியே கீழாக ஒரு கோடு. இதை இணைச்சிட்டோம். கை லூஸையும் அடிங்கையும் இறங்கி இணைக்கிறோம். கை ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கணும். ஜாயிண்டே வரக்கூடாது. எந்த கையாக இருந்தாலும் ஜாயிண்ட் வரக்கூடாது. ஜாயிண்ட் இல்லாமல் கை வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இதுவும் இங்கே அட்டாச் பண்ணிடுவோம். கை கரெக்டாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு குறையுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்ற போகிறோம். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். எட்டே முக்கால் இருக்குது. அளவு ஜாயிண்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். எட்டே கால் தான் இருக்குது. அரைஞ்சி கழுத்து க கை வந்து ப இதாக இருக்குது. இப்போ தான் இறக்கணும். கொஞ்சோண்டு கையை இறக்கணும். கையை இறக்கி கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஒரு நூல் குறையுது. ஒரே தான் முண்டா வெட்டிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும்.
அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வச்சுட்டு இங்கே பார்க்கணும். அக்யூரேட்டாக வந்துருச்சு, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ ஷோல்ட்ரு முண்டா எல்லாமே கரெக்டாக இருக்குது. அக்யூரேட்டாக அதை எடுத்து வச்சா பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி தான் வெட்டணும். ஃப்ரண்ட்டு இப்போ கை நம்ம வெட்டும் பயிற்சிக்குள்ளே பார்த்தோம். கையை வந்து அழகாக நம்ம வந்து ரவுண்ட் பண்ணி வெட்டியிருக்கோம். கை மேலேருந்து ரவுண்ட் பண்ணி வெட்டியிருக்கோம். அந்த ரவுண்ட் பண்ண மாதிரியே வெட்டணும். இப்படி ரவுண்ட் பண்ணி வெட்டினீங்கன்னா சிறப்பான முறை இருக்குது. இதை எடுத்து வச்சு பார்த்தா கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கணும். ஒரு புள்ளி கம்மியாக இருக்கணும். கம்மியாக இருந்தால் சிறப்பு. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.